யார் இந்த ஆலகாலன் விஷம்? அது ஒரு அநேகமான நபரின் கதை. அவர்தான் மர்மத்தை கொண்ட ஒரு உலகில் பிணைப்பை உருவாக்கும் அமைப்பின் தலையீடு. அவர் ஒரு மாயக்காரர். கதை இந்த மர்மங்களை பூரிக்க முடிவில் கடந்த காலத்தில் செல்லும் நோக்கு கொண்டவர். அவர் உலகம் பற்றி எப்போது அறிந்தார் என்பதை தெரிவிக்கின்றது. இந்த ஆலகாலன் விஷத்திற்காக அவர் போராட வேண்டும் என்ற தேவையை உணர்ந்தபோது, அந்த இருள் மாயங்களை தவிர்க்க முடியாதது போல தெரிகிறது. ஆலகாலன் விஷம் எதிர்கொள்ளும் தெளிவான சவால் அவரது மனதில் மாறுபட்ட ஆயுதங்களை உருவாக்குகிறது, இதனால் அவர் தங்களை மீளவும் வரவேற்கின்றனர். இந்த அதிரடியான தருணத்தில் அவர் ஒரு புதிய உலகிற்கு செல்ல தயாராக இருக்கிறார், அங்கு ஆலகாலன் விஷத்தின் கூறுகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இந்த புதிய உலகில் அவர் நண்பர்களுடன் சேர்ந்து தனது எதிரிகளை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை தேடும் முறைப்பாட்டில் உள்ளார். இந்த கூட்டத்தில் பலர் இணைந்து குரல்களை உயர்த்தி போராட்டத்திற்கான ஒப்பந்தத்தை உருவாக்குகிறார்கள், ஆனால் இருண்ட ஆலகாலன் விஷம் எப்போது வெளியில் நிற்கும் என்ற ஆபத்து கொண்டது.